இங்கே ஒரு புதுமையான பணியாளர் இருக்கிறார். அவரை பார்ப்போம், பணிகளை பார்ப்போம். சரி, அலங்கார வேலைப்பாடுகள். எப்படி பழைய வீடுகள்லாம் வேலை செய்வீங்களா தலைவரை?
ஆமாம் ஆமாம், இந்த பழைய வீடு புதிய வீடு ஆமாம், எல்லாம் பண்ணுவோம்.
எல்லாம் செய்வியா இல்லையா?
ஆமாம்,
நான் நீங்கள் புதிய வீடுகளை தான் செய்வேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே இருக்கேன். இப்போ இங்கே பார்த்தா இங்கே பார்த்த பரவாயில்ல தெரியுது, பழைய வீடையும் புதுப்பிச்சு அது.
அப்படி ஒன்றும் இல்லை, இது தொழில். ஆமாம், இது அப்படி ஒன்றும் இல்லைல்ல. ஆமாம்
அப்போ வீட்டில் ஆள் குடியிருந்தாலுமே செய்வியா இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
ம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ
அது நமக்கு என்ன நமக்கு என்ன பிரச்சனை?
ஆ, நம்ம பழைய வீடெல்லாம் புதுமையாக்க நம்ம வேலை இல்லையா?
ஆமாம்,
சரி, பார்ப்போம். பார்த்தா பிரம்மாண்டமாக தான் இருக்குது. பார்க்கும்போது எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. சரி பார்ப்போம். இது இது எப்படி? இதுக்கு பேர் என்ன?
இது இது கிச்சன் கபோர்டு.
கிச்சனா? Kitchen cupboard.
ஆமாம் ஆமாம்,
இதெல்லாம் எப்படி ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட் ஆகும்?
இது ஸ்கொயர் ஃபீட்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போகும்.
முந்நூற்றி எழுபத்தஞ்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம்
முந்நூற்றி எழுபத்தஞ்சு. வாக்கு மாறுறது, வாக்கு மாற மாட்டீங்களா?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, வாக்கு மாறும். இல்லை இல்லை இல்லை.
அப்போ இதுக்குள்ள வரக்கூடிய இதெல்லாம் வரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ட்ரே வந்து அது தனி ரேஞ்சு.
அந்த ட்ரே எல்லாம். ஆ, அண்ணா வந்து கதை.
ஆமாம், இது வந்து நாங்கள் சும்மா இது இந்த வீட்டுக்காரர் அடைச்சி மட்டும் கேட்டிருக்கு, அதனால நாங்கள் அடைச்சி கொடுத்துருக்கோம்.
ஓ, அப்படி அடைச்சு அடைச்சு போட மட்டும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ட்ரே எல்லாம் தனியா.
அப்போ அந்த இந்த ட்ரே வேணும்னா தனியா.
ஆமாம் ஆமாம்
சரி. ம், இப்போ வேலை முடியல இல்லையா?
ஆமாம். இப்போ வேண்டி கொஞ்சம் பத்து நிமிஷம் வேலை கூட கிடக்கு.
ஓ, இனி கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்போது என்னுடைய வீட்டில் இந்த மாதிரி செய்ய ஆசனம் ஆசையாக தான் இருக்குது.
ஓ சரி சரி, பண்ண
நான் நீங்கள் புதிய வீட்டில் தான் ஜீவியன்னு சொல்லியாகும்.
அப்படி ஒன்றும் இல்லை, நம்மளுடைய தொழில் இல்லை இது.
அப்படி ஒன்றும் இல்லை இல்லையா? சொல்லு, பழைய வீட்டில் ஜீவி இல்லையா?
ஆமாம் ஆமாம், பண்ணுவோம்.
சரி, பார்ப்போம். வெற்றி உண்டாகட்டும்.
சரி சரி.
உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள்.